இரத்த தானம் வேலூரிலே தொடங்கிய போது நானும் திரு சந்திரசேகர் அவர்களும் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே சிஎம்சியுடன் மோதலில் தான் தொடங்கினோம். நாங்கள் அரிமா இயக்கத்திலிருந்து இரத்த தானம் கொடுக்க வேண்டும் என்று வருகிற போது அங்கே டைரக்டர்லேருந்து பிளட் டொனேஷன் இன்சார்ஜ் வரைக்கும் நீங்கள் பிளட்டை கொடுக்கணுன்னா கொடுத்துட்டு போங்க, யாருக்கு கொடுக்கணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது, we will only decide who is a deserve person என்றது. எங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி வேண்டும் என்று ரொம்ப நாள் நீண்ட பெரிய ஃபைட்டுக்கு அப்புறம் டாக்டர் டாலி ரஞ்சன் வந்து அந்த போஸ்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் she agreed, நீங்கள் சொல்லுகிறவர்களுக்கும் நாங்கள் ரத்தம் தர தயாராக இருக்கிறோம் என்று கூறிய பிறகு அது மிகவும் வேகம் எடுத்தது. இதில் எந்த சுயநலமும் இல்லை. ஏன் என்று கேட்டீர்கள் என்றால், முதல் முதலில் என்னுடைய இரத்த தான அனுபவத்தை நான் கூற விரும்புகிறேன். முதல்ல பிளட் டொனேஷன் கொடுக்கும்போது நாங்கள் லயன்ஸ் கிளப்லேயோ மற்ற இதுலேயோ கூப்பிட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து ஹானர் பண்ணுவோம், இவங்க ரத்த தானம் கொடுத்துருக்காங்க அப்படின்றதுக்காண்டி. சரி, இதுக்கு நம்மமும் சர்டிஃபிகேட் வாங்கணுமே அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்தது. அப்போது நண்பர் ஒருவர் வழக்கறிஞர் திடீரென்று என்னை தொடர்பு கொண்டு, என்னுடைய குழந்தைக்கு மூன்று வயது குழந்தைக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கிறது, அதற்கு ஃப்ரெஷ் பிளட் தேவைப்படுகிறது, அது என்ன கான்செப்ட்னு எனக்கு டீட்டெயில் தெரியாது, கொடுக்க வேண்டும். அவர் கரெக்டாக ஓ பாசிட்டிவ் என்ற போது நான் ஓ பாசிட்டிவ் என்பதனாலே உடனடியாக நான் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அன்றைக்கே சென்று அந்த ரத்தத்தை தானம் செய்ய முடிந்தது. பிறகு ஒரு மூன்று நான்கு மாதங்கள் கழித்து ஒரு குழந்தையும் தந்தையும் வந்திருக்கிறார்கள் உங்களை பார்க்க என்று கூறிய போது நான் என்ன என்று ஹோட்டல் ஆரிபானில் வச்சு போய் பார்க்க போனால் அந்த குழந்தை வந்து இந்த அங்கிள் தானா எனக்கு ரத்தம் கொடுத்து என் உயிரை காப்பாற்றியது என்று கேட்டபோது நான் வாழ்நாளிலே எந்த நேரத்திலும் அனுபவித்திருக்காத ஒரு மகிழ்ச்சி அப்போதுதான் என் மனதிலே தோன்றியது. அந்த மகிழ்ச்சியும் அந்த ரெகக்னேஷனும் வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் வந்து சொல்லுகிற ஆட்களுக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை கேட்டோம். அது வளர்ந்து வளர்ந்து அப்புறம் பார்த்திங்கன்னா ரெட் கிராஸ் மூலமாக நான் வைஸ் பிரசிடண்டாக இருக்கும்போது கூட பல்வேறு டைமில் இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றால் உடனே எங்களுக்கு ஞாபகம் வர்றது விஐடி தான். அங்கே செல்வம் சாரை பிடிப்போம், சார் இந்த மாதிரி ஒரு பிளட் டொனேஷன் கேம்ப் வைக்கணும்னா உடனடியாக விஐடி முன் வந்து அவர்கள் அந்த இரத்த தான முகாமை முன்னின்று பண்ண செய்து கொடுத்தார்கள். பிறகு தான் இப்போ வந்து என்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளிலும் குறைந்தபட்சம் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி யூனிட்ஸ் நாம் சிஎம்சிக்கு தொடர்ந்து டொனேட் பண்ணிகிட்ருக்கிறோம். இன்னும் அது தொடரும் என்ற ஒரு உத்தரவாதத்தை உங்களுக்கு வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you very much.